அடுத்தது கிரியை என மருவும் அவையாவும் ஞானம் கிடைத்தற்கு நிமித்தம் என கிளக்கும் உண்மை சரியை கிரியை யோகதன்மையோர்க்கு சாலோக சாமீப சாரூபங்கள் வருவியிடும் உயர்ஞானம் இரண்டாம் மாறா மலமகல அகலாத மண்ணு போத திருவருள் ஒன்று ஒன்றதனை தெளிய போதும் சிவாகமம் என்று உலகறிய செப்பு நூலே என்று சொல்கின்றார். அதாவது கிரியை என மறு, இப்போ கீழே சொல்லப்பட்ட தீக்கை கிரியாபூர்வமானது. எதற்காக அதெல்லாம் செய்யப்படுகிறது? இப்போ இவ்வளோ கீழே சொல்லப்பட்டது எல்லாமே இந்த அத்வாசுத்தியில் சொல்லப்பட்டது கிரியாபூர்வமானது தான். ஆவாகனம் பண்ணுறது, எடுக்கிறது, ஹோமம் பண்ணுறதுலாம் கிரியா சம்பந்தமானது. ஞானத்திற்கு கிரியைக்கு என்ன சம்பந்தம்? ஞானம் என்பது அறிவு சார்ந்த விஷயம். இப்போ கோயிலில் போய் நம்பரை எழுதி வச்சா பரீட்சையில் பாஸ் ஆகிடுவான் அப்படிங்கிறது மாதிரி தான் இதுங்கிறார். விளங்க புரியுதா இல்லையா? கோயிலில் போய் நம்பரை எழுதி வைக்கிறது ஒரு கிரியை. இப்போ பரீட்சையில் பாஸ் ஆகணும்னா அதுக்கு என்ன வேணும்? உனக்கு படிச்சிருக்கணும், ஞானம் வேணும். அப்போது தீக்கை செய்வது உயிருக்கு ஞானம் வருவதற்காக எனும் பொழுது இந்த கிரியாபூர்வமாக செஞ்சுட்டா ஞானம் கிடைச்சிருமா? விளங்க புரியுதா? உயிருக்கு அறியாமை நீங்கணும். அப்போ அறிவு ஏற்பட்டால் தானே அறியாமை நீங்கும். அது விட்டு ஏதோ கிரியை செஞ்சா நீங்கிடுமா என்று ஒரு கேள்வி. அதுக்கு தான் சார், கிரியை என மருவும் அவையாவும் ஞானம் களத்தற்கு. அங்கே பரீட்சையில் நம்பர் எழுதுனா பாஸ் ஆகிறான்னு தெரியாது, ஆனால் நிச்சயமா இங்கே தீக்கை பண்ணும்போது அவனுக்கு ஞானம் வளரும். இந்த கிரியை ஞானம் வளரும் நிமித்தத்துக்காகத்தான் என்று சொல்கின்றார். புரியுதுல? தீக்கைங்கிற கிரியை மூலமாக ஞானம் வளரும். சரிதானே?
இப்ப ஞானம் வளர்ந்துட்டா கிரியை விட்டுடலாம்.
விட்டுடலாம், தானாவே போயிடும். அது கிரியா பூஜை பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே ஒரு கட்டத்து மேலே தானாவே விட்டு போயிடும்.
ஆனா அமைதியாகி அப்படியே
ஞானம் வந்தா என்ன ஞானம்? எல்லாமே பரம்பொருள் தான், எல்லாத்துலேயும் சுவாமி இருக்கார். சுவாமி இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்கார், அந்த சிலையில மட்டும்தான் இருக்கார் என்பதே மிகப்பெரிய அஞ்ஞானம் தானே. சாமி கோயிலில் தான் இருக்கார், அந்த சிலைக்குள்ள மட்டும்தான் இருக்கார், மற்ற இடத்துல இல்லைன்னு நினைச்சாலும் அது என்னது தான் போ, அதுவே அஞ்ஞானம் தான் போ. ஆனால் என்ன, அதில் சிறப்பாக இருக்கார், அதில் மாற்றுக்கிறது இல்லை போ. கோயிலில் சாமி சிறப்பாக இருக்கார், அந்த மிருமேனில் எழுந்திருக்கு, அதுக்காக மற்ற இடங்களை விட அது எளிதாக காட்டும். அதை அந்த இடம் பசுவோட உடம்பு முழுக்க பால் இருந்தாலும் அதை மடியில தான் கறக்க முடியும். அது மாதிரி தெய்வ சக்தியை வணங்குவதற்கு, திருவருளை அனுபவிப்பதற்கு ஒரு நிலையமாக கோயில் இருக்கிறதை தவிர்த்து, ஆனால் அந்த கோயில் மட்டுமே ஞானத்தை கொடுத்துருமா? அங்கே நடக்கக்கூடிய ரிச்சுவல்ஸ், நடக்கக்கூடிய பூஜைகள், உற்சவங்கள், அதில் பங்கேற்றுவது மூலமாக மட்டுமே ஞானம் கிடைத்துருமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். இப்போ அதை கடந்து வெளியில் நாம் வர வேண்டும் ஒரு கட்டத்தில். அது முழுசாக விட்டுற முடியாது.
முழுசாக அதை இல்லாமலும் பண்ணிட முடியாது. ஏன்னா உயிருக்கு பற்றும் குணம் இருக்குது, இது எதையும் பற்றி தான் அறியும். கிரியைன்னு ஒன்று வச்சா தான் அதில் இருந்து கொண்டு அது போல் அங்கே போகும். அப்போ தான் ஞான சார்பு அதுக்கு ஏற்படுங்கிறதுனால தான் இப்போ ரெண்டுத்தையுமே வச்சுருக்கிறாங்க. அதனால தான் சித்தியாரில் பரபக்கத்தில் மீமாம்சகர்களுடைய சமயத்தை பற்றி பேசும் பொழுது அவங்க கிரியையும் ஞானமும் மோட்சத்துக்கு ரெண்டு கால் போலம்பாங்க. அவங்க கிரியையும் ஞானமும் மோட்சத்துக்கான ரெண்டு கால், விளங்குதுங்களா? ஆனால் ரெண்டுத்துலேயும் நோக்கம் என்னன்னா மோட்சம். கிரியை செஞ்சாலும் அது எதை நோக்கி தான் செய்யப்படணும்? மோட்சத்தை நோக்கி தான் இருக்கணும். கோயிலில் போய் விளக்கேற்றுறோம், எதுக்காக விளக்கேற்றுறோம்? நம்முடைய மனதில் இருக்கிறதுலாம் சரியாக போகணும். இப்போ என்னென்ன விளக்கு வச்சுக்கிறாங்க? எள்ளு விளக்கு, வெத்தலை விளக்கு, எலுமிச்சம்பழ விளக்கு, வாழைப்பழத்தை நடுப்புற தோண்டிவிட்டு அது உள்ள திரிய வச்சு நெய்யை வச்சு விளக்கு போடுறான், பூசணிக்காய் கீரி வச்சு போடுறான், அப்படியெல்லாம் இருக்குது. தெய்வ சுவாமியோடைய கர்ப்பகிரகம் வெளிச்சமாக இருக்கணும், அதுக்காக தான் விளக்கு போடுறது. வேற எதுக்காக நம்ம கோயிலில் விளக்கு போடல போய்ப்போம். அப்போ நாம் செய்யக்கூடிய கிரியையில எதற்கு? விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும், துலக்கினால் மலதொடுத்தால் தூயவின் ஏறலாகும், அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே அப்படின்னு அப்பர் சாமி சொன்னாங்க. இப்போ எல்லாமே பெருமானுடைய திருவடியை கூடுவதற்கு உரிய வழிகள் தான். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தற்கு பத்தராகி அறுபோடு மலர்வழி திட்டங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினர் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுள் விரட்டினாரே அப்படின்னார். அப்போ இதெல்லாம் ஞானத்தை நோக்கி வருவதற்காகத்தான் அதெல்லாம் செய்யணுமே தவிர்த்து நாம் எதையோ நினைத்து கொண்டு இந்த கிரியையில செய்து கொண்டு தான் அதெல்லாம் வேறு மாதிரி பலன்களை கொடுக்கலாம். அதனால் அந்த கிரியை என்பது ஞானத்தை நோக்கி வர வேண்டும் என்பதற்காகத்தான். அப்போ கிரியை என மருவும் அவை யாவும் ஞானம் கிடைத்தற்கு நிமித்தம். நிமித்தம்னா காரணம்னு அர்த்தம். உண்மை சரியை கிரியை, கிரியை என மருவும் அவையாவும் ஞானம் கிடைத்தற்கு நிமித்தம் என கிளக்கும் அப்படின்னார். இதுதான் சொல்லிட்டு இருந்தேன். உண்மை சரியை கிரியா யோகத்தன்மையோருக்கு சாலோக சாமீப சாரூபங்கள் மருவியிடும்னார். அதனால் உண்மை சரியை கிரியை யோகத்தன்மை அப்படிங்கும் பொழுது உண்மை சரியை கிரியை யோகங்கிறது தவம். அது சரியை கிரியை யோகம் மூணுமே வந்து தவம். இந்த தவத்தினில் உணர்த்த விட்டு அப்படின்னு எட்டாம் சூத்திரத்துல பேசுவாங்க. அதை சரியான எட்டாம் சூத்திரத்துல தவத்தினில் உணர்த்த விட்டு, அது என்ன தவம்னா சரியை கிரியை யோகம், இது மூணு தான் தவம்னார். அது மூணு எதை நோக்கி இருக்கணும்? முக்தி நோக்கியதாக இருக்க வேண்டும். வேற ஏதாவது காமியத்தாக இருக்கக்கூடாது. இப்போ அந்த கோயிலில் வந்து நான் பழுவாரம் பண்ணுகின்றேன், என் பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னா அது வந்து காமியபூர்வமாயிடும். காமியம்னா விருப்பம்னு அர்த்தம். அப்போ சுவாமிக்கு திருப்பணி செய்யறோம், கைங்கரியம் செய்கின்றோம்னா அது ஞானபூர்வமாக ஞானத்தடைய வேண்டும், திருவடி அடைய வேண்டும், ஞானம் பெருக வேண்டும் என்கிற விண்ணப்பத்தோடு இருக்க வேண்டும். சரிதானே? அப்படி இல்லைன்னா அது காமியம்னு ஆயிடும். சரிதானே?
சாலோக சாமீப சாரூபங்கள். இது மூணுத்துக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ பொதுவாக சரியை கிரியை யோகம் ஞானம் இந்த 4 வித பதங்கள் அதில் இருக்கிறவங்களும் இப்போ சரியை செய்து இறைவனுடைய திருவடி அடைகிறவர்கள் சாலோகம் என்கின்ற முத்தடைவார்கள். சாலோகம்னா பதமுக்தி, அதாவது கைலாயம் என்பது அராக தத்துவத்தில் இருப்பதாக நாம் கொள்ளுகின்றோம். கீழே போனீங்கன்னா இங்கே அராகம்னு இருக்கு பாருங்க, அதாவது ஸ்ரீகண்டத்தில் இருக்கிற இடம், அதான் கைலாயம் இருக்கிற இடமாக சொல்லுகிறார்கள். அப்போ அந்த புவனங்கள் ஏதாவது அந்த கைலாயில போய் அந்த கையில இருக்கக்கூடிய சிவலோகத்தில் போய் இருப்பது, அது சாலோக முக்தின்னு பேர். சரிதானே? அடுத்தது கிரியை செய்கிறவர்களுக்கு சாலோக சாமீப முக்தி, பக்கத்தில் போய் இருக்கிறதுன்னு அர்த்தம். ரொம்ப வழக்கம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சாலோகம்னா சிவலோகம் முழுக்க போய் வரக்கூடிய உரிமை உண்டு. சிவலோகம் முழுக்க அவங்க டிராவல் பண்ணிட்டு வரலாம்.
அப்பர் சுவாமிகள் வந்து
அப்பர் சாமின்னு கொண்டு சரியை, அவ்வளோதான். அப்பர் சாமி சரியை தொண்டர் செய்து தலைவர் அவர். அதான் அவர் சரியை சாலோகம் தான் பெற்றாருன்னு நம்ம சொல்ல முடியாது, ஞானி அவர். அதனால் அவர் அந்த தொண்டை முன்னில் ஞானத்துள் ஞானத்தை செய்யக்கூடிய சரியில் ஞானத்தை செய்கிறவங்க அவங்கெல்லாம். அதனால் சாலோக முக்தி அப்படின்னா சிவலோகம் முழுவதும் செல்லக்கூடிய ஒரு அனுமதி அவங்களுக்கு உண்டு அந்த ஆத்மாவுக்கு. பொதுவாக பணியாளர், இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அந்த பணக்காரர் வீட்டில் ஒரு பெரிய நம்பகமான பணியாளர் இருக்கார். அவர் எங்கெல்லாம் போவார்? வீட்டுக்குள்ள எங்கே வேணாலும் போவார் அவர். அதை விட்டா போகலாம், அதை கூட நம்பிக்கையெல்லாம் இருந்தால் போகலாம் இல்லையா? எதுவுமே திறந்து எடுத்துருவா அப்படின்னா திறந்து சொன்னதை மட்டும் செய்கிறவர் தான் அனுப்பிவிடுவாங்க நிச்சயமாக. அப்போ பணியாளனுக்கு எங்கும் சொல்வதற்கான உரிமை உண்டு, அதான் சாலோகம்னா. அடுத்தது பணியாளனுக்கு சாலோகம். அடுத்தது புத்திரன், மகனுக்கு சாமீபம், ரொம்ப பக்கத்தில் உட்கார்ந்து கொள்ளக்கூடிய, மடியில் அமர்ந்து கொள்ளக்கூடிய உரிமையோடு இருக்கக்கூடிய நெருக்கம் மகனுக்கு இருக்கு. சரிதானே? அது சாமீபம், அது கிரியா மார்க்கம். அதனால சற்புத்திர மார்க்கம் என்று சொல்கிறார்கள், ஞானசம்பந்தருடைய மார்க்கம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது சாரூபம், தோழமை நெறின்னு இதுக்கு பேர். சுந்தரமூர்த்தி சாமியோட நெறி இது இல்லையா? அவருக்கு உரியது அத்தனையுமே அவருக்கு உண்டு. இப்போ நம்ம அப்பா இருக்கார், நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டை நம்ம எப்படி பார்ப்போம்? அதே மாதிரி தான். அப்போ ஒரு சாமிக்கு உரிய நெறி, சாமிக்கு உரிய தோழராக இருக்கிறதுனால அவங்களுக்கும் அந்த சாமிக்குரிய ரூபமே கிடைத்துவிடும், சாரூபம் என்று பேர். இது மூன்றுமே பதமுக்தி தான். இது மூன்றுமே கைலாசத்தில் போய் இருக்கக்கூடிய நிலை. இந்த மூன்றத்து நிலையிலிருந்து கடந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தத்துவங்களையும் கடந்து எல்லா உடைகளையும் காரண கஞ்சுக குணசூக்கும சரீரங்கள் அத்தனையும் கழன்று உயிர் பாசநீக்கம் பெற்று மீண்டுவாரா வழியருள் பெறுபவன் பாண்டிநாடே பழம்பதியாகன்னு சொல்றது மாதிரி சாயுஜ்யத்தை அடைவது, நிரந்தர இன்பம், இறைவனுடைய திருவடியில இருந்து கொண்டு இன்பத்தை அனுபவிப்பது திருப்படியற்ற நிலையில அப்படின்னு சொல்லுகிறார்கள். இதை சுத்த அத்வைதம் என்று சொல்கிறது. சரிதானே? அப்போ சாலோ
இந்த மூன்று முக்கியம் வந்து
உண்டு உண்டு உண்டு.
ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது.
ஆமா ஆமா, அதனாலதான் மீண்டு வாரா வழின்னு அதுக்கு பேர். மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாக திருவாசகம். மற்றதுக்கெல்லாம் கீழே வந்துடலாம் திரும்ப. மீண்டு வாரா வழி அருள் புரிபவன், இது மொத்த மூணுல இருந்தாலும் வந்துடலாம் கீழே. சுந்தரம சாமி கீழே வந்திருக்கார், அப்பர் சாமி மேலே இருந்தவர் தான் கீழே வந்திருக்காருங்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமானாரும் மறக்குமாறு இல்லாது என்னை மையல் செய்து பிறக்குமாறு காட்டினாய் துருத்தியாயின்னு திருத்தியில் பாடுறார். திருத்துருத்தியில் தான் பாடுறார். நான் உன்னை மறக்காம மேலே இருந்தேன், என்னை மையல் செய்து பிறக்க வச்சேன். அவன் பிறக்கலாம். திரும்ப திரும்ப அவங்க போயிட்டாங்கன்னா வரமாட்டாங்க. இந்த ஆத்மா, அது எந்த ஆத்மா எப்படி வந்து நமக்கு தெரியாது இப்போ இல்லையா? யாராவது எந்த நிலையில இருந்தாலும் நமக்கு தெரியாது. சொல்கிறாங்க, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோமே தவிர்த்து அனுமானம் தான் அதெல்லாம். எல்லாரும் இந்த இடத்துல இருந்தாங்கலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ சாலோக சாமீப சாரூபங்கள் மருவியிடும். அதற்கப்புறம் உயர் ஞானம் இரண்டுன்னர். இப்போ ஞானம்னா ரெண்டுன்னர். பொதுவாக ஞானம்னா பரஞானம் அபரஞானம்னு சொல்லுவாங்க ஒன்று, அது இருக்கட்டும். இங்க மாறா மலமகள அகலாத மண்ணு போத திருவருள் ஒன்று. இறைவனுடைய திருவருள் அது கூடவே இருக்கக்கூடியது. திருவருள் தான் ஞானம், திருவருள் தான் கருணை, கருணை தான் சாமிக்கு வடிவம், அதுதான் அவருடைய ஞானம், அதுதான் நமக்கு கிடைக்குது. திருவருள் மூலமாக உயிருடைய அறியாமை நீங்கி உயிருக்கு அந்த வியாபக அறிவு கிடைக்குது. இறைவனுக்குரிய வியாபக அறிவு. இறைவனுக்கு என்ன வியாபகம் இருக்கோ அதே வியாபகம் உயிருக்கு உண்டாகும் முத்தி நிலையில. இதை பண்டாரம் முனிக்கோவைங்கிற நூலில் குமரகுருபர சுவாமிகள் தன்னுடைய ஆச்சாரியனாகிய நான்காவது மகாசன்னிதானத்தின் மீது பாடுறாங்க. ஒன்றே தன்மை உமக்கும் மற்றமக்கும் அப்படிங்கிறார். உனக்கு எனக்கு ஒரே தன்மை தான். வியாபகம் நினக்குள்ளது எனக்கும் உள்ளதுன்னார். சாமிக்கு வியாபகம் உண்டு, நமக்கும் வியாபகம் உண்டு. எப்போ நமக்கு எப்போ வியாபகம்? வெரி குட், முத்தியில வியாபகம் இல்லைன்னா இப்போ கிடையாது. அதுவும் சாமிக்கு அடங்கிய வியாபகம் தான். இப்போ கிடையாது, உயிருக்கு வியாபகம் இல்லை. இப்போ இருக்கு, ஆனால் இப்போ இழந்திருக்குது அப்படிலாம் சொல்றாங்க. அப்போ மலத்தை அகல வைக்கக்கூடியதாகிய திருவருள் ஒன்று நேரடியாக. ரெண்டாவது, இப்போ திருவருள் என்ன செய்யும்? உயிர்களுடைய பக்குவத்துக்கேற்ப பலவிதமாக உயிர்களோடு தொடர்புபடுத்தும். அதில் ஒன்று ஆச்சாரியன்.
அருள் உருநிலை என்று ஆச்சாரியனாக வடிவம் எடுக்கும். ஆச்சாரியன் வந்து என்ன செய்வார் தெரியுமா? நூல் செய்து கொடுப்பார். அது ஆகமங்கள். அதான் சொல்றார், அகலாத மண்ணு போத திருவருள் ஒன்று ஒன்று அதனை தெளிய ஓதும் சிவாகமம். அப்ப சிவாகமங்கிறது என்னதாங்கிட்டாங்க, இப்போ ஞானம் தான் சொல்லியாச்சு. உயிர் அடைய வேண்டியது சிவாகம ஞானம். எதன் மூலமாக? திருவருள் மூலமாக. திருவருளும் சிவாகமும் ஒண்ணுதான். விளங்குதுங்களா? அப்ப சிவாகம ஞானத்தை பெறுவது தான் என்னது? ஞானம். இப்போ சிவாகம ஞானத்தை பெறுவதற்கு தான் நம்ம இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சிவாகமத்தை போய் நேரடியாக நம்ம படிக்க முடியுமா? சிவாகமங்கள் என்பது அது ஒரு பெரிய கடல் மாதிரி. அதை சிவபெருமான் உபதேசமாக சொல்லுகின்றார். அதை நூலில் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ஒரு பேசேஜாக இருக்கும். இப்போ ஒரு கிரியையை தொகுப்பாக சொல்லிட்டு போயிட்டு இருக்க மாட்டாங்க. அதில் ஒரு விஷயத்தை ஞானபூர்வமாக சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அந்த ஞானபூர்வமாக ஒரு விஷயத்தை அடைவதற்காக இப்படி கிரியாபூர்வமாக இதை செய்ய வேண்டும், அந்த கிரியை இப்படி செய்ய வேண்டும் சொல்லிட்டு அப்படியே வேற டாபிக் போயிடும். அதோடைய தொடர்ச்சி வேற எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இப்படி முழுதாக இருக்கும். ஆனால் நமக்கு ஏற்ற வடிவத்தில் அது கை கொள்ளும்படியாக இருக்காது. அவ்வளவு ஒரு விரிவான நிலை சிவாகமம் என்பது. அதனால தான் சிவாகமத்தை நேரடியாக நாம் எல்லாம் படிக்க முடியாது, புரிந்து கொள்ள முடியாது என்பதற்காகத்தான் இப்போ சிவாகமத்துக்கு ரெண்டு தன்மை. இப்போ சரியை கிரியை யோகம்னு சொல்லுகின்றோம். சரியை கிரியை யோகம் ஞானம் 4 பாதம் ஆகமத்துக்கு. இதே வேதத்துக்கு 2, கிரியாகாண்டம் கர்மகாண்டம் ஞானகாண்டம். ஒரு கிரியாபூர்வமான ஒரு பகுதி, ஞானபூர்வமான ஒரு பகுதி. ஆனால் ரெண்டுத்துலையும் முதன்மை ஞானம் தான். ஞானத்தை அடைவதற்கு தான் கிரியைன்னு படித்தோம். அது இன்னும் கொஞ்சம் விரிச்சோம்னா சிவாகமத்தில் கிரியாகாண்டம் அல்லது அந்த கர்மகாண்டம் என்பதை சரியை கிரியைனும், ஞானகாண்டம் என்பதை யோகம் ஞானம்னு பிரித்து சிவாகமம் சொல்லுகிறது. ரெண்டும் ஒன்று தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அது கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது, இது கொஞ்சம் விரிவாக இருக்குது. அப்போ சரியை கிரியை ரெண்டுமே என்னது? கர்மகாண்ட சம்பந்தமானது. யோகம் ஞானம் ரெண்டு எது சம்பந்தமானது? ஞானகாண்ட சம்பந்தமானது. விளக்கப்படுத்தலாலே சொல்றது. அப்போ இந்த நான்கையும் கொண்டிருக்கிறது தான் இந்த சிவாகமங்கள். இப்போ கிரியை என்கின்ற அந்த சரியை கிரியை பகுதிக்குரிய விஷயங்களை நம்ம நேரடியாக சிவாகமங்களை புரிந்து கொள்ள முடியாதுங்கிறதுக்காக சில ஆச்சாரியர்கள் அவற்றை பத்ததிகளாக தொகுத்து கொடுக்குறாங்க. இந்த சடங்குகளை இப்படி தான் செய்யணும், இப்படித்தான் அந்த கோயில்களை கட்ட வேண்டும், இப்படித்தான் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும், இப்படிதான் நித்திய நைமித்திய உற்சவங்கள் எல்லாம் பண்ண வேண்டும், இந்த கோயில்களை தோஷம் நிகழ்ந்து விட்டதுன்னா இப்படி தான் அதை நீக்க வேண்டும், ஹோமங்கள்லாம் அப்படி தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஆகமங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ எல்லாவற்றுக்குமே நேரடியாக போய் ஆகமத்தை நம்ம போய் ரெஃபர் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு தமிழ் புத்தகம் பள்ளிக்கூடத்தில் கொடுத்துருவாங்க. தமிழ் புத்தகம் கடல் மாதிரி இருக்கும். நம்ம தமிழ் புத்தகத்தை விட எதை ரொம்ப விரும்புவோம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது? கோனார் தமிழ் ஒரு பேர் எல்லாரும் படிச்சிருக்கும் பாருங்க. இந்த கோனார் தமிழ் என்ன பண்ணும், அந்த புத்தகத்தில் உள்ளதே தான், ஆனால் நமக்கு ஏற்றது மாதிரி என்ன பண்ணிருக்கோம், அதை தொகுத்து கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ அதற்கு பேர் தான் பத்ததிகள். அப்படியே பெரிய தொகுப்பாக இருக்கக்கூடியவற்றை நம்ம இது எதுக்கு இது இது எதுக்கு இது இது எதுக்கு இதுங்கிறத ஆச்சாரியர்கள் இப்போ ரொம்ப வழக்கத்தில் ரொம்ப நிறைய பத்ததிகள் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அதனால் இப்போதைக்கு வழக்கத்தில் சோமசம்பு பத்ததி என்பதும் அகோர சிவாச்சாரியர் பத்ததிங்கிறதும் வழக்கத்தில் இப்போதைக்கு இருக்கிறது. பெரும்பாலானோர் இதை தான் பின்பற்றுகிறார். நம்முடைய தருமையாதீனத்தில் சோமசம்பு பத்ததி, அதுதான் சோமசம்பு பத்ததி தான் நம்ம ஆதீனத்தில் பின்பற்றுவதாக சொல்கிறார்கள். ஆகமத்தில் உள்ள நேரடியாக பின்பற்ற முடியாத பத்ததிகளை தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு தான் இப்போ செய்கிறார்கள். இப்போ குருக்கள்லாம் படிக்கும்போதே என்னத்தை படிப்பாங்க, இந்த பத்ததி விஷயமாக என்னென்ன கிரியைகள் செய்ய வேண்டும் அப்போ அதெல்லாம் படிப்பாங்க. சில ஞான விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள், சில சோகங்கள், சில ஹோமங்கள், இப்படி தெரிஞ்சுட்டு சிவாகங்கள் எதெல்லாம் கோயில் பூசைக்கு தேவையானது இருக்கோ அந்த அளவுக்கு தெரிந்து கொண்டு வந்து விடுவாங்க. விளங்குதுங்களா? இதே ஞானபூர்வமான விஷயத்துக்கு தான் சாஸ்திரம், 14 சாஸ்திரங்கள் என்று வைத்திருக்கிறாங்க. இப்போ நேரடியாக ஞானத்தையும் நம்ம சிவாகமத்தில் கண்டுபிடிக்க முடியாது, அதுவும் பெரிய கடல் தான். இப்போ அதற்கேற்ற மாதிரி நமக்கு எளிமையாக ஆச்சாரியர்கள் சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் என்று வைத்திருக்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே என்னத்தை கொடுக்க தான் வந்திருக்கு? இப்போ ஞானத்தை கொடுக்க தான் வந்திருக்கு. அப்போ சிவாகமத்தினுடைய அடிப்படை வடிவமே என்னதுதான்? ஞானம். அப்ப ஞானத்தினுடைய அடிப்படை வடிவம் திருவருள், சரிதானே? அதான் சொல்லுகின்றார். மருவியிடும் உயர்ஞானம் இரண்டாம் மாறா மலமகல மகளாத மண்ணு போத திருவருள் ஒன்று ஒன்று அதனை தெளிய ஓதும் சிவாகமம். தெளிய ஓதும்னார். சிவாகமம் என்ன பண்ணும்? ஞானம் எப்படிப்பட்டதுங்கிறத தெளிய ஓதும்னார் இல்லையா? இறைவனை பற்றிய ஞானம், இறைவனை பற்றின அறிவு, இறைவனுக்குரிய வியாபக அறிவு, இதுதான் நமக்கு வரைக்கும் ஞானம்னு சொல்லுகின்றோம். அது எப்படி நாம் அடைவது? முதல்ல இறைவன் யாரு, நாம யாரு, நமக்கு அவருக்கு என்ன பிரச்சனையா இருக்கு, எனக்கு முத்தி வேண்டியதாக இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனால் முத்தி கிடைக்கல நமக்கு இப்போ, அதுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் தெரிந்து கொள்ளணும்னா அதை தெளிவாக யாரோ ஒருத்தர் சொல்லணுமா நாம? அதை தான் தெளிய ஓதும் சிவாகமம் என்று சொல்லுகின்றார். என்று உலக அறியும் செப்பு நூலைன்னு இந்த நூலை தான் சொல்ல வருகிறது. அப்போ சிவாகம விஷயத்தை பேசுவதற்காக தான் இந்த சிவப்பிரகாசம் எழுந்திருக்கு. சிவப்பிரகாசம் படிக்கிறது மூலமாக நம்ம எதை படிக்கிறோம் இப்போ? அவ்வளவுதான் இல்லைங்கச்சா? அவ்வளோ அந்த பாட்டு.